ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel. Please எல்லோரும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி BuyMote அப்படிங்கிற மொபைல் ஆப் பற்றி பார்க்கலாம். இந்த ஆப்பில் வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸ்லாம் கம்மியான ரேட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்போட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே கம்மியான ரேட்டில் எல்லா க்ராசரிஸும் வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் வந்துட்டு வேர்க்கடலை பொடி செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நம்ம இட்லி தோசைக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பொடி கிடையாது. இது வந்து பொரியலுக்கு போடுற பொடி. அதாவது சொரக்காய் பொரியலுக்கு போடலாம், கொத்தவரங்காய் பொரியலுக்கு போடலாம், பூசணிக்காய் பொரியலுக்கு போடலாம். இந்த மாதிரி பொரியலுக்கெலாம் வந்துட்டு இந்த பொடி போட்டு இறக்குனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவரைக்காய் பொரியலுக்குமே வந்துட்டு இந்த பொடி கொஞ்சம் மேலே தூவி இறக்குனிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து கொஞ்சமாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி சிகிண்டு ஸ்மெல்லு வரும். அதனால் அப்பப்போ அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் கொஞ்சமாக சீரகம் எடுத்திருக்கேன். சும்மா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு நிறைய போட்டு அதனோட ஸ்மெல்லு நல்லா இருக்காது, அதாவது பொரியலுக்கெலாம் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். சும்மா லைட்டாக வானல் சூடு ஏறினதும் நம்ம அதை போட்டு எடுத்தோம்னாவே போதும், நல்லா ப்ரௌனாக வறுபட்டுடும். அடுத்து வந்து வேர்க்கடலை நான் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து காரத்துக்கு ஒரு 4-5 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக எள் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதையுமே நம்ம வந்து வறுத்துக்கணும். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம வந்துட்டு ஆல்ரெடி நான் வேர்க்கடலை வறுத்துட்டேன், அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அந்த தோலை நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். அது கூட கடைசியாக கொஞ்சமாக பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். மிளகா வேர்க்கடலை எல்லாத்தையுமே வந்து லைட்டாக மிளகா இப்போ வேர்க்கடலை நல்லா வறுந்ததும் மிளகாவை வறுத்து வச்சுக்கலாம்.
கழுவுறதுக்கு.
இதெல்லாம் நல்லா ஆறட்டோன்னு இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அதாவது விப்பரில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கணும்.
டாடி, டாடி, அம்மா போல வீடியோ எடுக்க போறடா.
எடுத்து என்ன பண்ணுவாங்க?
ரொம்ப நைஸாக இருந்தால் வந்துட்டு நல்லா இருக்காது.
ஆமா,
லைட்டாக சின்ன ரவை இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அவன் கலக்கிட்டே இருப்பா, அவன் வந்துட்டே இருப்பான்.
கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக
வீடியோ எடுத்து என்ன பண்ணுவாங்க?
வீடியோவா எல்லாருக்கும் அனுப்புவாங்க.
இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில்
எல்லாருக்கும் அனுப்புவாங்க.
இல்லை, போய் சொல்றாரு.
சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ஐயோ, எல்லாம் காட்டுறாங்க ஐயா.
அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
இந்த போன்ல பாக்கிறதுக்கு வச்சுப்பாங்க.
Thank you for வாட்சிங் my video.
நீ கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா ராஜா?
Thank you friends.
உன்னை கேட்டேன் நானு. அம்மா, அந்த பழைய பெல்ட் கிடைச்சதாப்பா?
ஏன் டாடி?
குட்டிமா?